ஆகாஷை அடிச்சு உதச்ச கோபியையும் செழியனையும் பாக்யா பழி வாங்குறதுக்காக ஆகாஷை கையோட கூட்டிட்டு வந்து, ஆகாஷ் இவங்க எப்படி உன்னை அடிச்சாங்களோ அதே போல நீயும் இவங்களை அடிடா அப்படின்னு சொல்லிட்டு அங்க கை கட்டி நின்று வேடிக்கை பார்த்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். baakiyalakshmiயில் எப்படியோ பாக்யா நிம்மதியா அவங்கவங்க வேலையை இனிமேல் பார்க்கலாம். செல்வி, நான் இனியா கிட்ட சத்தியம் வாங்கிட்டேன், ஆகாஷ் கிட்டையும் சத்தியம் வாங்கிட்டேன், ரெண்டு பேரும் இனிமேல் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க மாட்டாங்க, பேசிக்க மாட்டாங்க. அதனால நீயும் உன் அழுகையெல்லாம் நிறுத்திட்டு பழையபடி நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுடி அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போயிடுறாங்க பாக்யா. செல்வி அதுக்கப்புறம் ஆகாஷ் கிட்ட சொல்றாங்க, டேய் ஆகாஷ், பாக்யாக்காவை பாத்தியா எவ்வளவு பெருந்தன்மையோட உன்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு நீ நல்லா படிடான்னு சொல்லி திட்டாம விட்டுட்டு போகுது. அதுக்கு நீ மரியாதை கொடுக்கணும்னா இனிமேல் அந்த இனியா பாப்பா பக்கம் தலை வச்சு படுத்த அதுக்கப்புறம் நீ என்னை உசுரோடையே பார்க்க முடியாதுடா ஆகாஷ் அப்படின்னு அழுகுறாங்க செல்வி. உடனே ஆகாஷும் செல்வியோட வாயை பொத்திட்டு, மா ப்ளீஸ்மா இன்னொரு டைம் இப்படி சொல்லாதம்மா, நான் இனிமேல் என் படிப்புண்டு நான் உண்டுன்னு என்னோட வழியை மட்டும்தான் பார்க்க போகிறேன், நான் கூடிய சீக்கிரமே கலெக்டர் ஆகி உனக்கு பெருமை சேர்த்துத்தாம்மா போகிறேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு செல்வி கிட்ட. உடனே செல்வியும் சொல்கிறாங்க, ஆமாண்டா ஆமாம், இனிமேல் எனக்கு என்ன இருந்தாலும் உன் மேலே முழு நம்பிக்கையும் கிடையாது, இப்படி ஒரு தப்பை பண்ணி எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டேயே, இப்போ பாரு பாக்யாக்கா வீட்டுக்குள்ளேயே எனக்கு போக முடியாத அளவுக்கு கேவலமாக என்னை கேவலப்படுத்தி எப்படி படுத்திட்ட, என் மனசு எத்தனை பாடுபடுது தெரியுமா, என்னமோ பாக்யாக்கா பெருந்தன்மையோட ஆறுதலா கடைக்கு வான்னு சொல்லிட்டு போனாலும் என் மனசுக்குள்ள உறுத்தலாவே தாண்டா இருக்கு நீ செஞ்ச வேலை அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி இனிமேல் ஒழுக்கமா படி போ அப்படின்னு சொல்லிட்டு செல்வியும் தன்னையும் சமாதானப்படுத்திட்டு ஆகாஷையும் சமாதானப்படுத்திட்டு அங்க வீட்டு வேலைங்களை பார்க்க போறாங்க. அந்த சமயம் பார்த்துட்டு வெளியில கார் சத்தம் கேக்குது. அங்க கார்ல வந்து இறங்குறாங்க கோபியும் செழியனும். அதை பார்த்துட்டு செல்வி, என்ன கோபி சாரும் செழியன் தம்பியும் இங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வெளியில போய் பார்க்குறாங்க. உடனே அங்க வெளியில நின்றுட்டு சத்தம் போடுறாரு கோபி, ஏய் செல்வி வா வெளியில அப்படின்னு. உடனே செல்வியும் கோபி சார் சார் என்ன சார் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. உடனே கோபி, எங்க உன் மகன் ஆகாஷ் அவனை வெளியில வர சொல்லிப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே செழியனும், ஆமா டேய் ஆகாஷ் வாடா வெளியில அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாரு செழியன். உடனே உள்ள போன செல்வி, டேய் கோபி சாரோ செழியன் தம்பியும் இங்க வந்திருக்காங்கடா, உன்னதான் கூப்பிடுறாங்க, நீ மரியாதையா அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், ஏன்னா நீ பண்ணுனது தப்பு தானே, இனியா பாப்பா தகுதி என்ன நம்ம தகுதி என்ன, அதை பத்தி கொஞ்சம் கூட சிந்திக்காம இப்படி ஒரு கேடுகட்ட வேலை பண்ணிட்டியேடா, போ விழுந்துதான் ஆகணும், என்ன பண்றது அப்படின்னு சொல்றாங்க செல்வி. உடனே ஆகாஷும், சரிம்மா நான் பண்ணுறது தப்பு தானே, அதனால அவங்க காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு வெளியில வர்றாரு. ஆனா கோபியும் செழியனும் அங்க வீட்டில் கிளம்புறதுக்கு முன்னாடி கிட்ட கோபி சொல்லிட்டு தான் கிளம்புறாரு. டேய் செழியா, இப்ப நாம அங்கே போனோன்னு வை செல்வி வீட்டுக்கு, அந்த ஆகாஷை இன்னைக்கு நாம் பேசுகிற பேச்சுலையும் அடிக்கிற அடியிலையும் அவன் திரும்பி நம்ம குழந்தை பக்கம் தலை வச்சு கூட படுக்கக்கூடாதுடா அப்படின்னு செழியன் கிட்ட சொல்கிறாரு கோபி. உடனே செழியனும் சொல்கிறாரு, ஆமாம் டேடி, என் மனசே ஆற மாட்டேங்குது. பாவம் நம்ம இனியா பாப்பாவுக்கு என்ன தெரியும், அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு காலேஜ் போயிட்டு வந்துட்டு இருந்தா, அவ மனசை எப்படி மாற்றி இருக்கான்னு பாருங்க.
அவனை உண்டு இல்லைன்னு பண்ணியே ஆகணும் டேடி. எனக்கு தெரிஞ்ச அங்கே கூலிப்படை இருக்காங்க, அவங்க மூலமாக அவனை விட்டு மிரட்டலாமா டேடி
அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு செழியன். உடனே கோபி சொல்றாரு, டேய் செழியா, அவனை மிரட்டுறதுக்கு எதுக்குடா அடியாளெல்லாம், ஒன்றும் வேண்டாம், ரெண்டு உருளைக்கட்டையை தூக்கி டிக்கியில் போடு, காரை எடுத்துட்டு நாமே போய் மிரட்டி விட்டுட்டு வந்துடலாம். அவன் ஒரு சின்ன பையன்டா, அவனை போய் ஆள் வச்சு மிரட்டுற அளவுக்கெல்லாம் அவன் தகுதியே கிடையாது அப்படின்னு செழியன் கிட்ட சொல்றாரு கோபி. உடனே செழியனும், சரி டாடி சரி, ஆனா எனக்கு என் ஆத்திரம் தீர அவனை அடிச்சே தீரணும். எனக்கு எப்ப இந்த மாதிரி ஒரு நியூஸை நீங்க சொன்னீங்களோ அதுல இருந்து தூக்கமே வரமாட்டேங்குது டாடி. அவனோட நினைப்பு எவ்வளவு கேவலமா இருந்திருந்தா நம்ம வீட்டுக்கு மருமகனா வரணும்னு அவன் நம்ம வீட்டு பொண்ணு இனியாவ இப்படியெல்லாம் பண்ணியிருப்பான், என்னால சகிச்சுக்கவே முடியல டாடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே கோபி சொல்றாரு, டேய் செழியா, ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணவே கூடாதுடா, இப்பவே கிளம்பி அவனை உண்டில்லன்னு பண்ணணும், வா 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 கார்ல ஏறு சீக்கிரம் அப்படின்னு கோபி சொன்ன உடனே செழியனும் ஏறி உட்காந்துக்கிறாரு கார்ல. காரை எடுக்கிற கோபி வேகமா ஓட்டிட்டு போய் அங்க செல்வி வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு ஆகாஷ் வெளியில வந்ததுக்கு அப்புறம், டேய் என்ன தைரியம் இருந்தா என் குழந்தை இனியாவை நீ லவ் பண்றவனா, உன்னோட தகுதி என்ன, எங்க தகுதி என்ன, ஏணி வச்சா கூட எட்டாது, அப்படி இருந்தும் உன் நினப்பு எப்படியெல்லாம் போயிருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க இருந்த உருளைக்கட்டையை எடுத்துட்டு ஓடி வந்து ஆகாஷோட பின் முதுகுல வீசி எரியறாரு செழியன்.
ஆ
அதே சமயம் கோபியும் இன்னொரு உருளைக்கட்டையால அப்படியே முன் மண்டையில அடிக்கிறாரு. இதுல அப்படியே சுய நினைவு இல்லாம போன ஆகாஷ் அப்படியே மயங்கி விழும்பொழுது அப்ப கூட விடாம காலால எட்டி எட்டி உதைக்கிறாங்க செழியனும் கோபியும்.
சுய
இதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு தடுக்க முடியாம அழுது புலம்புறாங்க செல்வி. கோபியோட காலில் ஒரு கட்டத்துக்கு மேலே விழுந்து, சார் மன்னிச்சிடுங்க சார், என் பையன் பண்ணது தப்பு தான், இப்போ கூட பாக்யாக்கா வந்தாங்க, அவங்க கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துட்டான், இனிமேல் இனியா பாப்பா பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, சார் இனிமேல் என் பையன் இனியா பக்கமே வரமாட்டா சார் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க கதறி செல்வி.
இனி
உடனே கோபி சொல்கிறாங்க, ஏய் க முதல்ல என்னை டச் பண்ணாத, என் காலை விடு அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சு கதறி அழுகிற செல்வியை எட்டி உதைக்கிறாரு. செல்வி ஒரு பக்கமாக போய் விழுகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஒரு நபர் அப்படியே வீடியோவாக எடுத்துடுறாரு. உடனே கோபி செழியனும் சொல்லிட்டு போகிறாங்க, ஏய் செல்வி, இனிமேல் நீயும் உன் பையனும் இந்த ஊரில் குடியிருக்கவே கூடாது, முதல்ல காலி பண்ணிட்டு முதல்ல வேற வீட்டை தேடி வேற ஊருக்கு போங்க அப்படின்னு மிரட்டுறாரு கோபி.
உடனே
உடனே செல்வி வீறு கொண்டு எழுந்து அப்படியே தன்னோட கண்ணீரை தொடச்சிட்டு கோபி கிட்ட சொல்றாங்க, நான் ஏன் சார் போகணும், நான் ஏன் போகணும்? இத்தனை நேரம் உங்ககிட்ட காலில் விழுந்து ஏன் கெஞ்சின தெரியுமா? பாக்யாக்கா போட்ட சோத்துக்கு உண்ட வீட்டுக்கு நம்ம ரெண்டகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து செழியன் தம்பிக்கும் உங்களுக்கும் மரியாதை கொடுத்து காலில் விழுந்து கெஞ்சி அழுத. ஆனால் இனிமேல் அப்படி இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா பாக்யாக்காவே சொல்லிட்டு போயிட்டாங்க சத்தியம் வாங்கிட்டு, இனிமேல் ரெஸ்டாரண்ட்டுக்கு நீ வேலைக்கு வந்தே ஆகணும்னு. அதனால தான் சார் நான் சொல்கிறேன், நான் இந்த ஊரை விட்டு போகலான்னு தான் முடிவெடுத்திருந்தேன். ஆனால் இப்போ நீங்களும் செழியன் தம்பியும் அடித்து மிரட்டினதுக்கு அப்புறம் தான் உறுதியாக சொல்கிறேன், இந்த ஊரை விட்டு என்னால் போக முடியாது சார். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே செல்வியை ஓங்கி அரையறாரு கோபி. என்னடி வேலைக்கார நாயே, நீ என் வீட்டில் வேலை செஞ்சு என் வீட்டு சாப்பாடை உண்டு தின்னு உன் பசங்களை வளர்த்துற நீ என்னவே எதிர்த்து பேசுறியா? எவ்வளவு தைரியம் வந்துருச்சு, எல்லாம் பாக்யா கொடுக்குற இடம். கடைசியில் பார்த்தா என் குழந்தையோட வாழ்க்கைக்கே நீங்கள் ஒல வச்சிருவீங்க போல இருக்கு. உன்னை எப்படி இந்த வீட்டை விட்டு காலி பண்ண வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கிட்ட சொல்றாரு கோபி. உனக்கு இங்க பாக்யா கடையில வேலை கொடுத்தாதானே நீ இதே ஊர்ல பொழப்பு நடத்த முடியும், எப்படி நீ பாக்யாவோட கடைக்கு வேலைக்கு வர்றேன்னு பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. கிளம்பி போறதுக்கு முன்னாடி செல்வி கிட்ட சவால் விடுற மாதிரி சொல்றாரு கோபி. என்ன தைரியம் இருந்தா என்னவே எதிர்த்து பேசிட்டு நீ பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்ல வேலை செஞ்சிடுவியா, பாக்குறேன் அதையும் தான், சரியா ஏறுடா கார்ல அப்படின்னு சொல்லிட்டு கோபி வேகமா அங்க இருந்து காரை எடுத்துட்டு வீட்டுக்கு டென்ஷனோட கிளம்புறாரு. அங்க ஈஸ்வரி, ச்சே இப்படி பண்ணிட்டாளே இந்த செல்வி, அவ பையனும் நம்ம குடும்ப மானத்தை வாங்குறதுக்கே அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே ஹாலில் நடந்துட்டு இருக்கும் பொழுது வெகு ஸ்பீடா உள்ள வர்றாங்க செழியனும் கோபியும். அதை பார்த்துட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க, டேய் செழியா என்னடா என்னாச்சு? அந்த செல்வி பையனை, அந்த அவன் பேர் கூட ஆகாஷ், அவனை போய் மிரட்டி விட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே செழியன் சொல்றாரு, என்ன பாட்டி மிரட்டி விட்டீங்களான்னு கேட்குறீங்களா? அவனை நாங்கள் அடித்த அடியில் அப்படியே சுருண்டு படுத்து ரத்தம் வெள்ளம் அவனை சுற்றி அப்படியே ஓடுது, அந்த அளவுக்கு தட்டி எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறத கேட்ட ஜெனி உடனே இவங்க ரெண்டு பேரும் போய் அங்கே ஆகாஷை அடித்து காயப்படுத்தி செல்வியையும் அடிச்சுட்டு வந்த விஷயத்த பாக்யாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஆண்டி, செழியனும் அங்கிளும் அங்கே செல்வி அக்கா வீட்டுக்கு போய் அங்கே ஆகாஷையும் செல்வி அக்காவையும் அடி உத பின்னி எடுத்துட்டு வந்துட்டாங்களாம், இங்கே வந்து அதை பெருமையாக பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க ஆண்டி அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா உடனே அங்கே செல்வி வீட்டுக்கு பதறி அடிச்சு போகிறாங்க. அங்கே அப்படியே வீட்டு வாசல்ல ஆகாஷை தன்னோட மடியில எடுத்து படுக்க வச்சுட்டு அழுதுட்டு இருக்கிற செல்வி கிட்ட உடனே ஒரு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி ஆகாஷையும் செல்வியையும் ஏற்றி விட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க பாக்யா. அங்கே போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்த பாக்யா, டேய் செழியா வெளியில வாடா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க தன்னோட வீட்டு வாசல்ல நின்றுட்டு.
உடனே செழியனும் வெளியில வர்றாங்க. டேய் எங்கடா உங்க டேடி, அந்த ஆளையும் வெளியில வர சொல்லு, உன் பாட்டியையும் வெளியில வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அதிர்ச்சியில கோபத்துல கத்துறாங்க பாக்யா. அதே சமயம் ஜெனியும் பேசுறாங்க. ஆண்டி நீங்க வரட்டும்னு சொல்லி தான் நான் காத்துட்டு இருந்தேன். இனிமேல் இந்த செழியன் பண்ற அத்தனை அட்டூழியத்தையும் என்னால சகிச்சுட்டு இருக்கவே முடியாது ஆண்டி. நீங்க வேணும்னா உங்க வீட்டுக்காரர் கோபி பண்ற தப்பை சகிச்சுக்கலாம், நீங்க வரட்டும் சொல்லிட்டு நாம இங்கிருந்து கிளம்பிடணும்னு தான் நானும் குழந்தைங்களும் ரெடியா இருக்கோம் ஆண்டி. என்ன தைரியம் இருந்தா பாவம் அந்த ஆகாஷ் பையனை பிடிச்சி இவங்க ரெண்டு பேரும் அடி வெளுத்துட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு ஜெனி திட்டுறாங்க. உடனே செழியன் சொல்றாரு, ஏய் ஜெனி, அவன் கொஞ்சம் கூட தகுதியே இல்லாம நம்ம இனியா மேல லவ் பண்றது தப்பில்லையா அப்படின்னு கேட்ட உடனே ஜெனி சொல்றாங்க, டேய் தகுதியை பத்தி நீயும் உன் அப்பாவும் பேசுறீங்களா, உங்களுக்கு வெக்கமாவே இல்லை? சரி இப்ப மட்டும் பேசுறீல்ல செலியா, அன்னைக்கு உன் டேடி உங்க அம்மா அதுதான் பாக்யா ஆண்டியை விட்டுட்டு ராதிகா ஆண்டி பின்னாடி போனாங்களே அது மட்டும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே செழியன் என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே தலைய குனியறாரு. அதே சமயம் ஜெனி கேட்குறாங்க, டேய் உன் அப்பாவை பத்தி மட்டும் பேசுறேன்னு நினைக்காத, நீ மட்டும் என்னடா நீயும் யோக்கியமா? ஆகாஷும் இனியாவும் அந்த வயசுல யாரும் பண்ணாத தப்ப ஒன்றும் பண்ணல, அவங்க உண்மையாலையுமே ஒருத்தரை ஒருத்தர் லவ் பண்றாங்க.
ல.
ஆனா நீ பண்ணுனதும் உன் டேடி பண்ணுனதும் என்ன பேர் தெரியுமா, அதுக்கு வெளியில சொன்னா எனக்கு தான் அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அரையிறாங்க செழியனை. மரியாதையா நீ போய் ஆகாஷ் கிட்டையும் செல்வி அக்கா கிட்டையும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு வா அப்படின்னு ஜெனி திட்டுறாங்க. உடனே பாக்யாவும் சொல்றாங்க, ஜெனி நீ பேசாம இரு ஜெனி, நான் சொல்றதை சொல்லிடுறேன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் இங்க வாப்பா அப்படின்னு அப்படியே பின்னாடி மறைச்சு கட்டு போட்டு நிக்க வச்சிருக்கிற ஆகாஷை முன்னாடி கூப்பிடுறாங்க. உடனே பாக்யா சொல்றாங்க, ஆகாஷ் உன்னை எப்படி அடிச்சாங்க இவங்க ரெண்டு பேரும், இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருளைக்கட்டையை கையில கொடுத்து அடி ஆகாஷ் அடி அப்படின்னு சொன்ன உடனே செழியனும் கோபியும் Bhagya what are you doing அப்படின்னு கேட்குறாரு கோபி. உடனே பாக்யா சொல்றாங்க, டேய் உன்னோட இங்கிலீஷ் எல்லாம் கொஞ்சம் நிறுத்துறியா, உன்னை இவங்க அடிக்கும் பொழுது எப்படி வலிச்சுதோ அதை விட வட்டியும் முதலுமா இவங்களுக்கு வலிக்கிற மாதிரி அடி ஆகாஷ் அடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கை கட்டி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. உடனே ஆகாஷும் அப்படியே கை நடுக்கத்தோட பக்கத்துல போய் ஓங்கி செழியனையும் கோபியையும் அடிக்கிறாரு. டேய் நீங்க பண்ண தப்பை விட நான் ஒன்றும் தப்பு பெருசா பண்ணலடா, எனக்கு தெரியும் எப்படி நேர்மையா நடந்துக்கணும்னு, நான் பாக்யா ஆண்டிக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்துக்குவேன், ஆனா என்னை வந்து அடிக்கிறதுக்கு உங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன தகுதிடா இருக்குன்னு கேட்குறாரு ஆகாஷ்.